நான் என் அப்பாவோட புள்ள ப்ரோ. இது எங்க அப்பா வீடு. நான் சொல்லாம ஆ வேற யார் சொல்லுவா? எங்க அப்பா வீட்டுல எனக்கு பங்கு இருக்கு.
எங்கிருந்தோ திடீர்னு வந்து அப்பா மகன் பேசுற. இதெல்லாம் நாங்க எப்படி நம்புறது?
அதான் போட்டோ காட்டினேனே பிரதர். அது உங்களால ஏத்துக்க முடியலல்ல? சரி, வேணா ஒண்ணு பண்ணலாமா? உங்க எல்லாருக்கும் கத்தாருக்கு நானே டிக்கெட் போடுறேன். அங்க வந்து விசாரிங்க. ம், இவர் தான் எங்க அப்பான்னு அவங்க சொல்லுவாங்க.
அம்மா, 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 அழாதம்மா. அம்மா, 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 அழாதம்மா. அம்மா, அம்மா.